பன்முகப் பாவலரே, பொன்முகப் பூவகமே, பொன்னள்ளி பூச்சொரிவேன் பொருட்சுவையின் தாயகமே என்று தொடங்கியது அது. மண்ணகத்து மாவிளக்கே மாசுபடா மன்னவனே, மண்மணக்கும் கவியதழின் மகத்தான நாயகனே, விண்ணவனின் ஒளி போல விரிவான உன் பார்வை, தன்னகந்தை இல்லாத தனித்துவமே உன் போர்வை. அடடா. விண்வெளியின் ஒளி போல விரிவான உன் பார்வை, தன்னகந்தை இல்லாத தனித்துவமே உன் போர்வை. மண்மணக்கும் கவிதையிலே தலைவனுக்கோ பெரும் போதை, இன்சொல்லு காணாமல் இயங்குவதே உன் பாதை. அடடா. மண்மணக்கும் கவிதையிலே தலைவனுக்கோ பெரும் போதை, இன்சொல்லு காணாமல் இயங்குவதே உன் பாதை. பட்டிக்காடும் பட்டணமும் பந்தியமைந்தாய் மகராசா, சுட்டி காட்டி சுந்தர தமிழிலே சுரம் படித்தாயே நீ லேசா. அழகு அழகு. பட்டிக்காடும் பட்டணமும் பந்தியமைந்தாய் மகராசா, சுட்டி காட்டி சுந்தர தமிழிலே சுரம் படித்தாயே நீ லேசா. தெம்மாங்கு பாட்டை போல தெவிட்டாத குரலோச, தெம்மாங்கே கேட்டிருக்க தென்றலுக்கும் அபிலாச. உழவனின் உன்னதத்தை உலகறிய வரி தொடுத்தாய், உழவனின் உன்னதத்தை உலகறிய வரி தொடுத்தாய், மழவனே சீதனமாய் நில மகளுக்கு நீ அதை கொடுத்தாய். அழகு. மழவனே சீதனமாய் நில மகளுக்கு அதை கொடுத்தாய். சீர்வரிசை சீதனத்தை சீர்களால் நீ இழித்தாய், நேரிசை வெண்பாக்களில் கவியருவியென நீ குளித்தாய். தாவியோடும் ஓடைகளும் உன் பெயரையே உச்சரிக்கும், தாவியோடும் ஓடைகளும் உன் பெயரையே உச்சரிக்கும், கவியருவி றிபான் என்றால் காவிரியும் எச்சரிக்கும். கூவுகிற குயிலினமும் உன்னிடமே பாவெடுக்கும், நீவுகிற மாருதமும் நீ என்றால் போர் தொடுக்கும். அத்தனையும் அழகல்ல. இந்த வரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. ஒன்ன நினைக்கையில கண்ணு ரெண்டும் வேர்க்குதையா, ஒன்ன நினைக்கையில கண்ணு ரெண்டும் வேர்க்குதையா, ஓம் பெருமை பேசத்தான் மண்ணுலகம் பாக்குதையா. ஒன்ன நினைக்கையில கண்ணு ரெண்டும் வேர்க்குதையா, ஓம் பெருமை பேசத்தான் மண்ணுலகம் பாக்குதையா. வான் முட்டும் புகழ் எட்ட வாழ்த்துகிறேன் என் நண்பா, நீ வான் எட்டும் புகழ் எட்ட வாழ்த்துகிறேன் என் நண்பா. யான் உண்ட கவி அமுதை நீ எவருக்கும் கொடு அன்பா அப்படின்னு சொல்லி அது முடியுது. அத்தனையும் அழகு. அவர் போல, அவர் எழுத்து போல, அவர் எண்ணம் போல அத்தனையும் அழகாக இருந்தது. எழுதிய அன்பருக்கும் என் அன்பான கவியருவி சொந்தங்களுக்கும் என் அதற்கும் அப்பாற்பட்ட அந்த கவியருவியை இயக்கிக் கொண்டிருக்கிற ரிஃபான் அண்ணனுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.